رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மியராஜ் பயணத்தின் போது மூன்றாவது வானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நபியை கண்டார்கள்? இதுக்கான ஆன்சர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு மனிதன் தனக்கு நிகழக்கூடிய இக்கட்டான ஒரு நிலையில் பிற மனிதர்களிடம் கடன் வாங்குவதை இஸ்லாம் அங்கீகரித்துள்ளது. இருந்தாலும் இந்த கடன் சுமைகள் அதிகரிக்கின்ற போது மனிதர்களுக்கு அதுவும் ஒரு பெரும் சுமையாக மாறிவிடுகிறது. கடனை எப்படியாவது திருப்பி தர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் போதிய வருமானம் இல்லாத காரணத்தால் அடைக்க வழி இருக்காது. பிறகு கடன் கொடுத்தவர்கள் கேட்க ஆரம்பிப்பார்கள். இதன் மூலம் அவமானமும் கவலையும் பெருகும். ஒரு காரியத்தை நிறைவேற்ற கடன் வாங்கினால் அந்த கடனே கழுத்தை நெரிக்கும் அளவு போய்விடும். நிறைய பேர் அனுபவிக்கும் விஷயங்களில் இந்த கடன் பிரச்சனை மிக முக்கியமானது. இதிலிருந்து எப்படி மீள்வது என கேட்டால் அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். கூடவே அல்லாஹ்வின் உதவியும் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் கடன் பிரச்சனையை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் அடைவதற்காக பல துவாக்களை கற்றுத் தந்துள்ளார்கள். அதில் உள்ள ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். துவா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதன் சிறப்பை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த துவாவை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்து கூறினார்கள். உங்களில் ஒருவருக்கு மலை அளவு கடன் இருந்தாலும் இந்த துவாவின் மூலம் அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுவான் என. இந்த துவாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத்தந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொஞ்சம் கடன் இருந்தது. இதை ஓத ஆரம்பித்ததும் அந்த கடன் அடைந்து விட்டது. அதே போல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் கொஞ்சம் கடன் இருந்தது. கடன் அடைக்க வழியில்லாமல் அவதிப்பட்டார்கள். அப்போதுதான் அவர்களின் தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாவை தன் மகளுக்கு கற்றுத்தந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த துவாவை ஓத ஆரம்பித்து அவர்களின் வாழ்க்கையில் அதிசயம் நடந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஒரு தொகையை கிடைக்க செய்தான். சதகாவோ வாரிசு சொத்தோ இல்லை, எதிர்பாராத விதமாக அல்லாஹ் அவர்களுக்கு தந்தான். அந்த பொருள் மூலம் அவர்கள் கடனையும் அடைத்து அவர்களின் குடும்பத்தினருக்கு நல்ல தொகையும் நல்ல நகையும் வாங்கி கொடுத்தார்கள். அதற்கு பிறகும் சிறிது பொருள் மீதம் இருந்தது என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதாக இந்த ஹதீஸ்ல இருக்கு. சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் கொடுக்க ஆரம்பித்தால் எந்த விதத்திலும் தருவான். அதை தடுக்க யாராலும் முடியாது. அப்படி அல்லாஹ்வின் ரஹ்மத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி காஷிஃபல் கம்மி முஜீப தஅவத்தில் முதுதர்ரீன் ரஹ்மான துன்யா வல் ஆஹிரதி வரஹீமஹுமா அன்த தர்ஹமுனி ஃபர்ஹம்னி பிரஹ்மத்தின் துக்னினி பிஹா அன் ரஹ்மதி மன் சிவாக். அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி காஷிஃபல் கம்மி முஜீப தஅவத்தில் முதுதர்ரீன் ரஹ்மான துன்யா வல் ஆஹிரதி வரஹீமஹுமா அன்த தர்ஹமுனி ஃபர்ஹம்னி பிரஹ்மத்தின் துக்னினி பிஹா அன் ரஹ்மதி மன் சிவாக். கடன் உள்ளவர்கள், வறுமையில் உள்ளவர்கள் இந்த துவாவை அதிகம் ஓதி வரவும். எத்தனை முறை வேணுமென்றாலும் ஓதலாம். உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற ஏதோ ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டைமில் ஓதுங்க. அல்லாஹ் நினைத்தால் ஒரு இரவு போதும் உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு. இன்று முதல் ஓத ஆரம்பிங்க, நல்ல மாற்றம் காணலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சொர்க்கத்தில் உள்ள கூடாரம் என்பது நடுவில் துளையுள்ள ஒரு முத்தாகும். அது வானத்தில் எத்தனை மைல் தொலைவுக்கு உயர்ந்திருக்கும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.